அப்பாடா, நீ சீக்கிரம் வந்துட்டோம். மொதல் ரிமோட் எடுத்துட வேண்டியதான். இவ வரதுக்குள்ள ஒரு வந்த ரிமோட்டை தரவும் மாட்டா. என்னம்மா தூங்கிட்டு இருக்கீங்களா இல்ல தூங்கின மாதிரி முடிச்சிட்டு இருக்கீங்களா? பாட்டி காலேஜ் முடிஞ்சா? சும்மா படுக்க ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சுட்டு இருக்கேன். பெரியம்மா ஃபோன் பண்ணாளா, நாளை கழிச்சு பட்டு எடுக்க போறாளாம் கல்யாணத்துக்கு. அதான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூப்பிட்டாங்க போல. அது அவ யாழினியும் கூப்பிட்டுருக்காங்களாம், கார்ல தான் எல்லாரும் போறாங்களாம். அதான் நீ வான்னு பெரியம்மா கூப்பிடுங்க. நீ மெனக்கிட்டு அங்கெல்லாம் போகணும். அப்பாட்ட கேட்டேன், போறேன்னா போயிட்டு வான்னு சொல்லிச்சு. நீ ஒத்தையில போயிட்டு எடுத்து வரணுமே, அதான் பாக்கேன். என்னது பட்டு எடுக்கிறதுக்கா? அதுக்கடையில கல்யாணம் நெருங்கிட்டா? இப்ப தானே நிச்சயதார்த்தம் முடிஞ்ச மாதிரி இருந்து. ஆமா, நிச்சயம் முடிஞ்சே பத்து பதினஞ்சு நாள் ஆயிட்டுல. இன்னும் கல்யாணம் தானே, ஒரு மாசம் தானே சொல்லியிருந்தா அன்னைக்கு கல்யாணத்துக்கும் நிச்சயத்துக்கும் ஒரு மாசம் தான் வித்தியாசம்னு. அதான் நிச்சயம் முடிஞ்ச பத்து பதினஞ்சு நாள் இருக்குமே நம்ம போயிட்டு வந்தே. பட்டு எடுக்க போறாங்களாம். அதான் பெரியம்மா வா, நீனா பார்த்து எடுத்து எடுப்ப வான்னு கூப்பிடுதா. ஒத்தையில போகணுமேன்னு பாக்கேன். உனக்கு காலேஜ் லீவ் போட முடியாதுல்ல? ஹை ஜாலி, சந்தோஷம் பார்க்கலாம். ம் நம்மகிட்ட உடனே லீவ் போடலாம்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா ஏதாவது சொல்லும். கொஞ்சம் பில்டப் பண்ணுவோம். என்னம்மா திடீர்னு இப்படி சொல்லுங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. லீவு திடீர்னு சொன்னா ஏதாவது சொல்லுவாங்களே காலேஜ்ல. என்ன செய்யலாம்? சரி பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டுலாம் லீவ் எடுக்கண்டா. நீ வேணா கூட்டிட்டு போறேன், அவளை கூட்டிட்டு போயிட்டு வாரேன். ஒரு நாள் தானே, நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஐயோ கொஞ்சம்னா ரொம்ப பில்டப் பண்ணிட்டோமோ, விடக்கூடாது. நீ எப்படியாவது ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்ம தான் போகணும். அப்பதானே சந்தோஷம் பார்க்க முடியும். நம்ம போறது சந்தோஷக்கே தெரியக்கூடாது, சர்ப்ரைஸா இருக்கட்டு. இல்ல இருக்கட்டுமா, அதனால ஒண்ணும் இல்ல, காலேஜ் தானே. லீவ் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நிகிக்கு அப்படி கிடையாது. ஸ்கூல் பத்தியா லீவ் எடுத்தா சத்தம் போடுவாங்க. ரெண்டு மூணு நாள் லீவ் ஆயிட்டுனா வீட்டுல இருந்து பேரண்ட்ஸ் எல்லாம் கூட்டுற சொல்லுவாங்க. காலேஜ்லாம் அப்படி கிடையாது, நம்ம எத்தனை நாள் லீவ் எடுக்கலாம், ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. சரிம்மா நானே வரேன், அது என்ன இருக்கு. ஆமாட்டின்னு சொல்லவும் சரிதான். ஸ்கூல்ல என்ன ரெண்டு மூணு நாள் லீவ் எடுத்தாச்சுன்னா பேரண்ட்ஸ் வர சொல்லுவாங்கல்ல. ஆமா ரெண்டு மூணு நாள் எதுக்கு லீவ் எடுக்க போறோம், ஒரு நாள் தானே ஆக போகுது. இல்லம்மா சொல்லுங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க. அன்னைக்கு இப்படி தானே போனோம், ரெண்டு நாள்ல இருந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா கூட ஒரு வாரம் நிக்க எல்லாமே ஆகி போச்சுல, அதுக்குதான் சொல்லுங்க. ஓ சரி சரி சரி, அப்ப நீ காலேஜுக்கு நாளைக்கு போவே இல்ல, காலேஜ்ல சொல்லிட்டு வா. நாளை கழிச்சு போவோம், காலையிலேயே கிளம்பிடுவோம் ரெண்டு பேரும். அவங்க எப்படி இங்க திருநெல்வேலிக்கு வந்துருவாங்க, திருநெல்வேலி தான் துணி எடுப்பாங்க. நம்மளும் இங்கிருந்தே கிளம்பிடுவோம், கரெக்டா இருக்கும். என்ன? Hi jolly jolly jolly, yes yes yes. ஏம்மா ஏம்மா நீ ஹீட் எப்பவுமே சொல்லிடாதம்மா, அப்புறம் நானும் போக மாட்டேன்னு நிப்பா ஸ்கூலுக்கு. அதனால அவ எப்பவும் எட்டரைக்கு தானே ஸ்கூலுக்கு போவா. அவ கிளம்பிட்டு அவ போகும்போது பேக் எடுத்துட்டு நிப்பாள்ல, வேன் வரும்ல, அந்த நேரம் சொல்லுவோம் நம்ம இப்ப துணி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லலாம். அப்பனா ஒண்ணும் செய்ய முடியாது, கிளம்பி போயிருவா. நம்ம அதுக்கு முன்னாடியே சொன்னோம்னா லீவை போட்டு வீட்டுல இருந்துருவா. சே பாவம் நட்டி, பிள்ளைகிட்ட அப்ப சொன்னா பிள்ளை வருத்தம்லாம் படும். அது ஒண்ணு இல்ல, சொல்லுவோம்.
வாங்கம்மா, உங்களுக்கு அவளை பத்தி ஒன்றும் தெரியல. அந்த பிள்ளை ஸ்கூலுக்கே போகாதாது, எப்பண்டா லீவ் போடலான்னு உட்காந்துட்டு இருக்கு. நீங்க இப்படிலாம் எப்பவுமே சொல்லிடாதீங்க. ட்ரிப் காட்டு நான் சொல்லியேன், நீங்க பேசாம இருந்தா போதும். சரி, என்னத்தையும் கொண்டாடு. காப்பி பீ போட்டு கொண்டுட்டாடி. காலையில போட்டு ரெண்டு சப்பாத்தி இருக்கு, கொண்டுட்டா சாப்பிடியா? காலையில போட்டாப்ப சப்பாத்தியா? காஞ்சி போயில இருக்கும். எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் வந்து ஆன்லைன்ல சாண்ட்விச் சொல்லியிருக்கேன், கொண்டு வர்றாங்க. பைசா மாத்திரம் நீ கொடுத்துரு போதும். ஆமா வா, பைசா கட்டி வச்சிருக்கேன் ரப்பர் பேண்ட் போட்டு ஒண்ணு நான் எடுத்து கொடுக்க. சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிட்டேன்னா போ இருந்தாலையும். ப்ளீஸ்மா, ஒரே ஒரு சாண்ட்விச் சொல்லுமா. நானும் நிக்கியும் பாதி போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆசையா இருக்குமா, சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. ஒரு நாள் தான் இதே சோழி வச்சுக்கிட்டு டெய்லி தெரியக்கூடாது. சும்மா கடை தீவனமா தின்னுட்டு தெரியக்கூடாது. வீட்டுல எது வைக்கோ அதுதான் சாப்பிடணும். என்ன சரி, போன்ல ஆர்டர் போடு, பைசா கொடுக்கேன். ஹை ஜாலி ஜாலி ஜாலி. அம்மானா அம்மா தான். உம்மா பாட்டி போ, ஐஸ் வைக்காதப்பா, கை காலெல்லாம் கழுவு, போய் துணியை மாத்து. அந்த ஆளை வந்தோடனே இருந்துருவா. ஏமா ரிமோட் எனக்கு தான் சொல்லிட்டேன், நான் தான் முதல்ல வந்திருக்கேன். அவ வந்து எடுத்தான்னு அப்புறம் இதுக்கு சொல்லிட்டேன். நான் கை காலை கழுவிட்டு வருவேன், அவ வந்தா ரிமோட் எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பாத்துடுங்க. ஏமா போம்மா தாய், முதல்ல கையை காலை கழுவிட்டு வா. ரிமோட்டுக்கு ரிமோட்டுன்னு அழாத. சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணுவோமா? ஐ ஜாலி, எப்படி அந்த லூசு வர ஆரம்பிக்கிற ஆகும். அதுக்கடையில ஃபோன் பண்ணி பேசிடுவோம். அப்பாடா, இந்த நிகி வர்றதுக்குள்ள சந்தோஷத்தை எப்படியாவது பேசிடுவோம்.
எனக்கென ஏற்கனவே இந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ, ஒளி சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
<laughs> பாட்டுக்கு ஒன்றும் குறவில்லை, சூப்பர் பாட்டு. இன்னும் வேற ஏதாவது பாட்டு வைக்க சொல்லணும் போல, புது பாட்டாட்டு.
என்ன தம்பி, ஐயா வரலையா இன்னைக்கு?
இல்ல, நானும் அப்பாவும் தான் வந்தோம். அப்பா கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி இருக்குது, அதான் அங்கிட்டு உட்காந்துருக்காங்க. சம்பளத்தை கொடுத்துட்டு வர சொன்னாரு. இன்னைக்கு எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க?
தம்பி எப்பவும் பத்து பேர் வருவாங்க தோட்டத்துக்கு வேலைக்கு. மழை தண்ணியா இருந்ததுனால மூணு பேர் வரல. ஏழு பேருக்கு சம்பளம் கொடுக்கணும் தம்பி.
அப்படியா, சரி சரி. ஏழு பேருக்கு இதுல சம்பள ரூபா கூட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எம்பிட்டுன்னு கணக்கு பார்த்து கொடுத்துட்டு மீதி ரூபாய் எழுதி வைங்க. நான் நாளைக்கு வந்துக்கிறேன். என்னண்ணே?
ஆ சரிங்க தம்பி. வர வர நம்ம தோப்புல மாங்காய் நிறைய திருட்டு போகுது. என்ன யார் இருக்காங்க என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. காவலுக்கு ஆள் இருக்காரு, இருந்தாலும் எப்படி களவு போகுதுன்னு தெரியல.
என்ன திருட்டு போகுதா? காவலுக்கு ஆள் போட்டுமா மாங்காய் திருட வராக? அது யாருன்னு கண்டுபிடிக்கணுமே.
அதான் தம்பி எங்களுக்கும் தெரியல. யாராவது ஆளு தெரிஞ்சவ இருக்காங்களா தெரியாதவ இருக்காங்களா என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியல. மாங்காய் ஆனா முன்ன மாதிரி இல்ல, விளைச்சல் நிறைய இருக்குது. பறிக்கும் போது குறவாதான் விழுது.
அப்படியானே, சரி சரி. அதுக்கு என்ன ஏதுன்னு நான் பாக்குறேன். நீங்க இருந்தாங்க இந்த சம்பளத்தை இன்னைக்கு எல்லாரும் கொடுங்க. என்ன என்னண்ணே எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ சரிங்க தம்பி. அப்புறம் உங்கள்ட்ட இன்னொன்னு சொல்லணும், சொல்லவா வேண்டாமான்னு இருக்குது.
என்ன எதுவும் பணங்கன்னு வேணுமா? வீட்டுல எதுவும் விசேஷமா என்ன?
இல்ல தம்பி, அதுக்கெல்லாம் நீங்க கேட்டா கொடுப்பீங்க, கேட்காமையும் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பாவை பத்தி தான் ஒரு விஷயம் சொல்லணும்னு.
அப்பாவை பத்தியா? ஏனே அப்பாக்கு என்ன?
இல்ல தம்பி, அப்பா முன்ன மாதிரி இல்ல, அவருக்கு ரொம்ப முடியல போல, சொல்ல மாட்டேக்காரு. அன்னைக்கு தலகலங்கி விழுந்துட்டாரு புத்துன்னு, எங்களுக்கோ பயமா போச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல இளநீ துளிச்சு அது தண்ணியை கொடுத்து எடுத்து கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிட்டாரு. இருந்தாலும் வீட்டுல யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னாரு. அதான் உங்கள்கிட்ட சொல்லுவோமே, வயசு போயிட்டு இருக்குல்ல, உடனே எப்படி என்னன்னு தெரியாது, சொன்னாதானே உங்களுக்கும் தெரியும். உம் தம்பி பாத்துக்கிடுங்க அப்பாவை.
ஐயோ சத்யா வர ஃபோன் பண்றாளே, சரி அப்புறமா பேசலாம். எப்போனே எப்ப விழுந்தாரு அப்பா மயங்கி? ஒரு வார்த்தை சொல்லலையே. நானும் டெய்லி வர்றேன், நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லலையே, என்னண்ணே?
இப்ப பயப்படாத, வயசாகல, என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. அதான் உங்கள்ட்ட சொன்னா நீங்க ஆசிரியர் கொண்டு காணிப்பீங்கல்ல, அதான் சொல்லுதேன். விழுந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும் தம்பி. கீழே சும்மாதான் நின்னாரு, என்னன்னு தெரியல, திடீர்னு தொப்புன்னு விழுந்துட்டாரு. அப்புறம் எல்லாரும் கைத்தாங்களா தூங்கி அங்க கட்டில் இருக்குல்ல, அதுல போட்டு கொஞ்ச நேரம் தண்ணி தெளிச்சு விசிறி வச்சு வீசணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டாரு. ஆனா யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு. நம்ம சொல்லாம இருக்கிறது நல்லா இல்ல தம்பி, என்ன ஏதுன்னு பாருங்க என்ன.
இவா வேற புரிஞ்சுக்கிடவும் மாட்டா.
சரிங்க தம்பி, எல்லாரும் அங்க காத்துட்டு இருக்காங்க, நான் சம்பளத்தை கொடுத்துட்டு வரேன். அப்போ பாத்துடுங்க என்ன தம்பி.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நீங்க என்ன சொன்ன விவரத்தை அப்பாட்ட சொல்லாதீங்கண்ணே, சரியாத்த மாதிரியே இருக்கட்டு.
ஆ சரிங்க தம்பி.
ச்சே அப்பாவை நம்ம கவனிக்காம இருந்துட்டோமே. அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையோ என்னமோ தெரியலையே. ம் ரெண்டு நாள் எப்படியாவது அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் காமிக்கணும். நம்மளும் கவனிக்காமே விட்டுட்டோமே. என்ன சத்யா என்ன ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் போனை கட் பண்ணா புரிஞ்சுக்கணும், ஏதோ எமர்ஜென்சில இருக்கேன்னு. எப்பவும் பேசிக்கிட்டே இருக்க முடியுமா? கொஞ்சமும் உனக்கு புரியாதா?
என்ன சந்தோஷ், ஏன் இப்படி கோவப்படுறீங்க? போன் தானே பண்ணேன்.
நீ போன் பண்ண தப்புல சத்யா. நான் ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் போன் பண்றேன், அப்ப நான் கட் பண்ண நீ புரிஞ்சுக்கிட வேண்டாமா? திரும்ப திரும்ப போன் பண்ணிக்கிட்டே இருக்க, நான் என்ன கூப்பிட தானே செய்வேன்.
என்ன சந்தோஷ், தூங்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிதான் இன்னொருக்க ஃபோன் பண்ணேன், அதுக்கே இப்படி கோவப்படுறீங்க? போன் தானே பண்ணேன்.
போனை வை சத்யா, எதுவுமே புரிஞ்சுக்கிட மாட்டேன். உண்ட இதான் ஒண்ணு.
சரி, நான் போனை வைக்கிறேன். உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப ஃபோன் பண்ணுங்க. நீ நான் போனே பண்ண மாட்டேன். ஃபோன் பண்ணா உங்களுக்கு பிடிக்கல இல்ல வர வர? சரி சரி, அப்படியே இருந்துக்கோங்க. இனி போனே எனக்கு பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்ப பண்ண தோணுதோ அப்ப பண்ணா போதும். நீ நான் போனே பண்ண மாட்டேன். பண்ணா என்னன்னு கேளுங்க.
வை போனை, நானா எப்ப தேவையா அப்ப போன் பண்ணிக்கிறேன், நீ போனை வை முதல்ல. மனுஷனு டென்ஷன் புரிஞ்சுக்கிறாம இருக்க, நீ எல்லாம் என்னதான் என்ன புரிஞ்சுக்கிட்டியோ போ.
ஆமா சார், ஆமா, உங்களை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அதான் உங்களுக்கு ஒரு ஐஸ்ன்னு ஒருத்தி இருக்காள அங்க, நல்ல அத்தை மகா, அவ உங்களை நல்லா புரிஞ்சுக்கிடுவா. அவள்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருங்க. வைங்க போனை.
எதுக்கு எது பேசுற சத்யா நீ இப்போ? எனக்கு உண்ட என்ன சொன்னேன், போன் எப்பவுமே புரிஞ்சுக்கோ. ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் போன் பண்ணி ஒருத்தங்க கட் பண்றாங்கன்னா ஏதோ எமர்ஜென்சில இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோ. போன் பண்ணிக்கிட்டே இருக்காத இருக்காத எனக்குன்னு இல்ல எல்லாருக்குமே அப்படிதான் சொல்லுவேன். நீ எதுக்கு எதை பேசுக?
ஆமாமா, நீங்க பேசினா மாத்திரம் சரி, நான் பேசினா தப்பு, அப்படிதான் உங்களுக்கு தோணும். போனை வைங்க முதல்ல.
ச்சே சத்யா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டுக்கால. பாவம் அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாருன்னு கேட்டு வருத்தத்துல இருக்கேன். இவ வேற இப்படிலாம் பேசிட்டு இருக்கா. என்னத்தான் இவ நம்மள புரிஞ்சுக்கிட்டாலோ?
என்ன சந்தோஷ் யார்கிட்ட கோபமா பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. சந்தோஷ்
என்னப்பா இருமல் ரொம்ப அதிகமா இருக்கா? ஹாஸ்பிட்டல் வேணா போலாமா?
அட இல்லப்பா, குளிர் சீசன் தொடங்கி இருக்குல்ல, அதான் லேசா வரட்டு இருமல், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, யார்கிட்ட கோவமா பேசிட்டு இருந்த? யாருப்பா? சிநேகிதனா? ரவி அப்பா?
ஆமாப்பா ரவி தான். ரவி தேவையில்லாம சில டைம் பேசிட்டு இருப்பான், அதான் கோவமா வரும். சரிப்பா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் சம்பளத்தை கொடுத்துட்டேன், மீதி உள்ளதை எழுதி வைக்க சொல்லிட்டேன் அண்ணன்ட்ட.
அப்படியா, சரிப்பா சரி. நீதான்ப்பா எனக்கு அப்புறம் பொறுப்பா பாத்துக்கிடணும் நம்ம இடத்த, ஏன்னா கஷ்டப்பட்டு உருவாக்குனது.
ஏன்ப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க தான் பார்க்க போறீங்க, <laughs> நான் சும்மா மேற்பார்வை தான். நீங்க தான் எப்பவும் போல பாத்துக்கணும், பணத்தை வாங்கி வைக்கணும், எல்லாம் நீங்க தான்ப்பா.
அதுக்கு இல்லப்பா, இப்படி நல்லா நான் எல்லா வேலையும் செஞ்சாச்சு. நீதான், உனக்கு தான் ஒண்ணும் தெரியாது, எல்லாம் நீ பாத்துக்கப்பா. என்ன எனக்கு முன்ன மாதிரி உடம்புக்கும் முடிய மாட்டுது.
ஐயோ பாவம், அப்பாவே சொல்றாரு உடம்பு முடியலன்னு. நீ வச்சிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அப்பா எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்கான் ஒருத்தன், அவன் டாக்டரா தான் இருக்கான். அவன்கிட்ட நம்ம நாளைக்கு போறோம், போய் ஃபுல் செக்அப் பண்றோம், சரிங்களா? கண்டிப்பா என் கூட வரீங்க.
வேண்டப்பா, இனி ஃபுல் செக் பண்ணி என்ன செய்ய, வயசாகலப்பா, ஒரு நோயா வந்துடும், வயசானாலே இப்படிதான்.
சும்மா இருங்கப்பா, உங்களுக்கு என்ன அப்படி வயசாயிருச்சு, சும்மா இருங்க. அதை என்ன சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு என் கூட நீங்க கிளம்புறீங்க, காலையில நம்ம கிளம்பி போறோம்.
ஐயோ நாளைக்கா? நாளைக்கு முடியாதப்பா, நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ரெண்டு மூணு பேர் பார்க்க வரேன்னு இருக்காங்க. நாளான்னைக்கு போமா?
சரிப்பா, அதுக்கு என்ன, நாளை கழிச்சு கண்டிப்பா போலாம். நாளை கழிச்சு நீங்க கண்டிப்பா வரணும், எதுவும் சொல்லக்கூடாது, யார் வந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு நம்ம நாளை கழிச்சு கண்டிப்பா போறோம்ப்பா.
சரியா போவோம்னா அம்மாட்ட எதுவும் சொல்லிக்கிறாத, அம்மா கொஞ்ச நாளே பயப்படுவா. என்ன நம்மளே போயிட்டு வருவோம்.
சரிப்பா சரி, அம்மா நான் ஒன்றும் சொல்லல, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். நம்ம நாளை கழிச்சு ஹாஸ்பிட்டல் போலாம்ப்பா.
ஆ சரியா. அப்பாட்ட சொல்லதுக்கு ஏதாவது இருக்காப்பா?
இல்லப்பா ஒண்ணும் இல்லையே, ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லையா, கேட்டேன், ஏதோ தோணுச்சு.
இல்லப்பா, எனக்கு சில விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்னு இருக்கு, அது அந்தந்த நேரம் வரும்போது கண்டிப்பா உங்கள்கிட்ட பேசுவேன். <laughs> சரிங்களாப்பா, போமா?
சரியா வா போவோம்.